Sri Lanka today has an historic opportunity to heal from the cycles of violence and impunity that have dominated for decades. The government has a clear mandate from across the nation for transformative reform. பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த வன்முறை மற்றும் தண்டனையின்மை சுழற்சிகளிலிருந்து மீள்வதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை இலங்கை தற்போது பெற்றுள்ளது மாற்றத்தக்க சீர்திருத்தம் பொறுப்பு கூறல் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றுக்காக நாடு முழுவதிலிருந்தும் அரசாங்கத்துக்கு தெளிவான ஆணை கிடைத்துள்ளது எனவே இலங்கை விஜயத்தின் போது நாட்டின் மிக நீண்டகால பிரச்சனைகளுக்கு புதிய திசையை நோக்கிய பயணத்திற்கான நாட்டின் தலைமை உறுதியளித்திருக்கிறது புதிய அணுகுமுறை ஒத்திசைவானதும் காலக்கெடுவை வழங்கக்கூடியதாகவும் அமைதல் வேண்டும் பொறுப்பு கூறல் மற்றும் நீதியை வழங்குதல் அடிப்படை சட்டம் மற்றும் நிறுவன சீர்திருத்தங்கள் நீண்டகாலமாக இலங்கை மக்கள் அனுபவித்து வரும் அரசியல் ரீதியான பாகுபாடுகள் மற்றும் பிரிவினையை நீக்குதல் போன்ற விடயங்களில் எனது அறிக்கை கவனம் செலுத்தியுள்ளது நீதி மற்றும் கூறல் குறித்து அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எனது அறிக்கை கோருகிறது இவை எதிர்கால குணப்படுத்துதல் நல்லிணக்கம் மற்றும் நிலையான அமைதியை வளர்ப்பதற்கு அவசியமானவை சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்துதல் மற்றும் இன பாகுபாடு மற்றும் பிரிவினை அரசியலை முடிவுக்கு கொண்டுவருதல் உள்ளிட்ட முக்கிய நீண்டகால பிரச்சனைகளில் நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கத்தின் உறுதிமொழியை நான் வரவேற்கின்றேன் எனது வருகையின் போது மனித மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் தொடர்ச்சியான துன்பங்களை நான் கண்டேன் செம்மணியில் உள்ள ஒரு மனித புதை அன்பான ஒருவரின் இழப்பை தேடி துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் குடும்பத்தையும் சந்தித்தேன் தெற்கு மாகாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகும் தனது கணவரை தேடி வருவதாக என்னிடம் கூறினார் சுதந்திரமான வெளிப்படையான மற்றும் நம்பகமான விசாரணைகள் மீட்டெடுப்பதில் மிக முக்கியமானவை மோதல் தொடர்பான களங்கப்படுத்தப்படுவதாகவும் பலர் முழுமையாக கைவிடப்பட்டதாக உணர்வதாகவும் எனது அறிக்கை குறிப்பிடுகிறது தண்டனையிலிருந்து விலக்கு என்பது இரண்டாவது வன்முறை வடிவமாகும் இது தீங்கு சுழற்சிகளை நிலைநிறுத்துகிறது பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களின் கோரிக்கைகள் கவனிக்கப்பட வேண்டும் அவர்களின் குரல்கள் பொறுப்பு கூறல் உண்மை நீதி மற்றும் இழப்பீடு குறித்து அரசாங்கத்தின் கொள்கைகளை வழிநடத்த வேண்டும் இது உள்நாட்டு போரின் போது உட்பட மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் முறையாக ஒப்புக்கொள்ள வேண்டும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்கள் அரசு மற்றும் அதன் பாதுகாப்பு படைகள் பொறுப்பை ஏற்க வேண்டும் அவர்கள் செய்த மீறல்கள் மற்றும் குற்றங்களின் நீடித்த தாக்கத்தை அங்கீகரிக்க வேண்டும் தமிழீழ விடுதலை புலிகளைப் போன்று அரச சாராத ஆயுத குழுக்களால் மேற்கொள்ளப்பட்டவை தொடர்பிலும் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் உண்மைகள் பற்றிய பொதுவான உணர்வும் நீதி வழங்கப்படுகிறது என்ற பொதுவான நம்பிக்கையும் இருக்க வேண்டும் இது தொடர்பாக ஜனாதிபதியின் அறிக்கையையும் பாதிக்கப்பட்டவர்களால் நினைவு கூறப்படுவதற்கான அதிகரித்த இடத்தையும் நான் வரவேற்கிறேன் இரண்டாவதாக இலங்கை ஆழமான அரசியலமைப்பு சட்ட மற்றும் நிறுவன சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசர தேவையுள்ளது கடந்த கால துயரங்கள் மீண்டும் ஒருபோதும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு இது முக்கியமானதாகும் I call on all Member States to support this work. I also call on them to cooperate in investigating and prosecuting alleged perpetrators of international crimes committed in Sri Lanka under principles of universal jurisdiction and to explore further sanctions against people credibly accused of gross violations of human rights. I encourage Sri Lanka to seek international assistance with the exhumation of mass graves and, under, and other investigations. Together, the international community can support Sri Lankans to escape, to escape from the twin threats posed by persistent impunity and deep